உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டான பூண்டு சின்ன வெங்காய கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பூண்டு பல் வந்து ஒரு 20 பல் வந்து தோல் நீக்கி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் அதுவும் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு சின்ன வெங்காய கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பூண்டு சின்ன வெங்காய கார சட்னிக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெயில் இந்த பாதியை மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பூண்டு வந்து எடுத்து வச்சுருந்தோங்க, உரிச்சு வச்சோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயம் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பூண்டு வெங்காயம் போட்டிருந்தோம், அது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வணக்கினா போதும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம மிளகாய் வந்து எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த மிளகாவை போட்டுக்கோங்க. நான் வந்து புளி சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா இதை வந்து வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். புளி மிளகாய் போட்டிருந்தோம், அது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது காட்டுறேன். நம்ம பூண்டு சின்ன வெங்காயம் புளி மிளகாய் இது எல்லாமே நம்ம வந்து கடாயில் போட்டு வணக்கம் பாருங்க, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம உப்பு எடுத்துருந்தோம் பாருங்கள், அந்த உப்பையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம், அது நைஸாக இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது தாளிச்சிக்கலாம். அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வந்து பூண்டு சின்ன வெங்காய சட்னிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி கெடாய் நம்ம ஏற்கனவே வணக்கின பாருங்கள், அந்த கெடாயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மீதி வச்சுருந்த அந்த நல்லெண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கடுகு வந்து நல்லா வந்து வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். நம்ம கடுகு போட்டிருந்தோம், நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த துவையல் இருக்கு பாருங்கள், இந்த துவையல் வந்து இதில் வந்து நல்லா சுத்தமாக வந்து வலிச்சுக்கோங்க. நல்லா வந்து சுத்தமாக வந்து நம்ம வலிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதை மிக்சி ஜார் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கேன் தண்ணி, அந்த தண்ணியையும் வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் இதில் தூவிக்கோங்க மேலே. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். அங்கே ஒரு 10 நிமிஷம் நான் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுவிட்டேன். இப்போ வந்து இதை அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம் துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இட்லி தோசையோடு நீங்கள் தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முழு வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.